வள்ளல் பெருமானார் உண்மை மெய்யறிவு பெற்றவர் ஆவார். அவர் சொல்லும் விடயங்களில் எவ்வித ஐயமும் தேவையில்லை. அவர் தமிழின் மீது பேரன்பு கொண்டவர். தமிழ் என்பது தந்தை மொழியாம் என்று உரக்க சொன்னவர். தமிழ் என்னும் மொழியில் அடங்கிய ஒவ்வொரு எழுத்துக்கும் உரிய சிறப்பு இயல்புகளையும் பொருட்பொழிவையும் நன்கு விளக்கியுள்ளார்கள். இத்தமிழ் மொழி கடவுள் ஆணையால் கற்பிக்கப்பட்டது எனவும் இயற்கை உண்மை சிறப்பியல் மொழி என்றும் கூறுகின்றார். தமிழ் தந்தை மொழியாம் என்று கூறுவதன் காரண கரு தமிழ் மொழியினிடத்திலிருந்துதான் கன்னடம், களி தெலுங்கு, கவின் மலையாளம், அதாவது அழகிய மலையாளம், துளுவும் தோன்றின என்பதாகும். இதனை மனோன்மணியம் ஆசிரியரான திரு சுந்தரம் பிள்ளை அவர்கள் ஒரு பாடலில் அழகாக கூறுகின்றார்கள். பல்லுயிரும் பல உலகும் படைத்தளித்து துடைக்கினும் ஓர் எல்லையறு பரம்பொருள் முன் இருந்தபடி இருப்பது போல் கன்னடமும் களித்தெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உன் உதரத்து உதித்தெழுந்து ஒன்றுபல ஆயிடினும் ஆரியம் போல் உலக வழக்கழிந்தொழிந்து சிதையா உன் சீர் இளமை திறம்பியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே என்றும், சதுர்மறை ஆரியம் வருமுன் சகமுழுதும் நினதாயின் முதுமொழி நீ அனாதி என மொழிவதும் வியப்பாமோ என்றும் கூறியுள்ளதை காண முடிகின்றது. திருக்காளத்தி புராணம் தமிழை வாழ்த்தும் பொழுது தமிழ் தெய்வத்தை உள் நினைந்து ஏத்தல் செய்வோம் என்று வாழ்த்துகின்றது. காஞ்சி புராணமும் அதன் ஆசிரியரும் தமிழை வாழ்த்தும் பொழுது கடல் வரைப்பின் இதன் பெருமையை யாவரே கணித்தறிவார் என்று புகழ்ந்து பாடுகின்றார். தமிழ் விடு தூது ஆசிரியன் தமிழை பெருமையாக கூறும் பொழுது இருந்தமிழே உன்னால் இருந்தேன் என்று பெருமைப்பட தமிழை போற்றி புகழ்கின்றார். தெய்வ புலவர் சேக்கிழாரும் தருதலை தமிழ் மாருதம் என கூறுகின்றார். மேலும் கம்பரும் தமிழை புகழும் பொழுது வண்டு தமிழ் பாட்டு செய்க்கும் தாமரையே என்று புகழ்கின்றார். லகர மெய் எழுத்தை பற்றி வள்ளலார் கூறும் பொழுது இல் என்ற சிறப்பியல் எழுத்து பதினெண் மொழிகளில் பட்ச முடிப்பின் எண் குறிப்பில் நின்று சிவயோக பூமியாகிய பரதகண்டத்தில் பௌராணிக தத்துவத்தால், அதாவது உண்மை அறிவு தத்துவத்தால் குறிக்கப்பட்டதாகும். ஐம்பத்தாறு தேசங்களுள் சுதேசம் தவிர மற்ற ஐம்பத்தைந்து தேச பாஷைகளிலும் இல்லாதது என்று எழுதியுள்ளார்கள்.